அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, மரணித்தவர்களுக்காக நாம் சதக்கா செய்யலாம் என்றால் ஒருவர் மரணித்த பின் அவர்களுக்காக உணவு செய்து ஏழைகளுக்கு கொடுக்கலாமா? அதனுடைய நன்மை அவர்களுக்கு போய் சேருமா அப்படின்னு கேள்வியாக கேட்குறாங்க. மேற்கொண்டு அவர்கள் கேட்கும்போது, சதக்கா செய்யும் போது எந்த நீயத்தில் நாம் சதக்கா செய்யணும், அவர்களுக்கு போய் சேரணும்னு சொன்னால் எந்த நீயத்தில் போய் நம்ம சதக்கா செய்ய வேண்டும் அப்படின்னு தான் கேள்வியாக கேட்குறாங்க. முதல் விஷயத்தை பொறுத்தளவுக்கு, நீயத்தை பொறுத்தளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. சஹீஹுல் புகாரியுடைய முதல் ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத், அதாவது நம்முடைய செயல்கள் யாவுமே நம்முடைய எண்ணத்தின் பால் தான் அது நடக்கின்றது. ஸோ நம்ம என்ன செய்ய நாடுறோமோ அதுதான் நியத். நியத்துங்கிறது என்னன்னு சொன்னால் எண்ணம் தான். இப்போ நம்ம ஃபஜ்ர் தொழுகைக்காக நம்ம தூங்குறோம், ஃபஜ்ர் தொழுகைக்காக எழணும்னு தூங்குறோம். இப்போ நம்ம தூங்கி எந்திரிக்கிறோம்ல, ஃபஜ்ர் தொழுகைக்காக தான் எந்திரிக்கிறோம். ஸோ இதுதான் நியத். நியத்தின் அடிப்படையில் என்ன பண்ணணும், நம்ம செயல்களை அமைக்க போகிறோம். ஸோ இதுதான் நியத்தை தவிர என்னது, இதுக்காக நம்ம வாசகங்களை சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணல, இஸ்லாம் மார்க்கம் காட்டித்தர கிடையாது. ஹஜ்ஜு செய்யும் போதும் உம்ரா செய்யும் போதும் என்னது, நம்ம வாய்மொழியாக நம்ம நியத் செய்யணும் சொல்லணுங்கிற செய்தியை இஸ்லாம் மார்க்கம் நம்ம காட்டி தருது. ஸோ இந்த அடிப்படையில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒருத்தர் மரணிச்சுட்டாருன்னு சொன்னோம்னா, வீட்டில் உள்ள என்ன பண்ணுற ரிலேஷனே மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னோம்னா அவர்களுக்காக நாம் என்ன பண்ணலாம், இஸ்லாம் வந்து அவர்களுக்காக என்ன பண்ணுது, நீங்கள் தர்மம் செய்யலாங்கிற ஒரு அனுமதியை கொடுக்குது. அந்த அடிப்படையில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அவங்களுக்காக தான் தர்மம் செய்ய போகிறோம். யாரெல்லாம் இந்த நன்மையை அவங்களுக்கு சேகரித்து யாரெல்லாங்கிறத நியத்தில் தான் தர்மம் செய்ய போகிறோம். ஸோ இந்த நியத்தோட தர்மம் செஞ்சாலே என்ன ஆகும், இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நன்மை போய் சேர்ந்துடும். இது முதல் விஷயம். இரண்டாவதாக அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொன்னோம்னா, அதாவது இந்த மரணித்தவங்களுக்கு நம்ம உணவு செய்து ஏழைகளுக்கு கொடுத்தோன்னு சொன்னோம், இதனுடைய நன்மை அவர்களுக்கு கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும். மார்க்கத்தில் எந்த வகையான தடையும் கிடையாது. சாதபின் உமாதா உபாதாங்கிற சஹாபி இருந்தாங்க. அவர்களுடைய தாயார் மூத்தாயிட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வந்து என்ன பண்றாரு சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் இப்போ வெளியே போயிருக்கும் போது என்னோட தாய் வந்து திடீர்னு மூத்தா போயிட்டாங்க. இப்போ அவர்களுக்காக நான் ஏதாச்சும் நான் தர்மம் செஞ்சேன்னு சொன்னால் ஏதாச்சும் அந்த நன்மை அவர்களுக்கு போய் சேருமா அப்படின்னு கேள்வியாக கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஆமாம் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்றாரு, தர்ம தோட்டத்தை வந்து தர்மம் செய்ததாக என்ன பண்ணுது ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தர்மம் செய்யுங்கிற செய்தி தான் சொல்லப்படுதே தவிர இந்த பொருளை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு அப்படி சொல்ல கிடையாது. ஸோ இந்த தர்மத்தை பொறுத்தளவுக்கு என்னது தர்மம், என்னதுங்க சதக்கான்னு சொல்லுவோம். நீங்கள் நன்மையை நாடி எதை கொடுத்தோம்னாலும் என்னதான் அது தர்மம் தான். இப்போ நீங்கள் ஏழைகளுக்கு என்ன பண்ணுறீங்க, உணவளிக்கிறீங்கன்னு வைங்களேன். உணவு சம சமைத்து ஏழைகளுடைய நன்மையை என்னோட தாயாருக்கு யார் மூத்தா போயிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துறியா அல்லா அப்படிங்கிற நியத்தில் நீ கொடுத்தீங்கன்னு சொன்னோம்னா அந்த நன்மை என்ன ஆகும், இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு போய் சேர்ந்துடும். நீங்கள் வந்து பணம் தான் கொடுக்கணும், இல்லை வந்து பொருள் தான் கொடுக்கணும், இல்லை இஸ்லாம் எங்கேயுமே சொல்லலை. ஆக மொத்தம் தர்மம், தர்ம பொருளாக நீ எதை கொடுத்தாலும் என்னதான் அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு போய் சேரும். நீங்கள் உணவாகவும் கொடுக்கலாம், அல்லது தொகையாகவும் கொடுக்கலாம், அல்லது என்னது நீங்கள் பொருளாகவும் கொடுக்கலாம். நீங்கள் எப்படி ஒரு விஷயத்தில் என்னது நல்ல பொருளை கொடுக்கலாம்.
என்ன இது நம்ம மட்டமான பொருட்களை வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, உங்களுக்கு விரும்பியதை உங்கள் சகோதரருக்கும் விரும்புங்கள்னு சொல்றாங்க. விளங்குதா? ஸோ அந்த அடிப்படையில் என்ன பண்ணணும், நம்ம ஒரு கண்ணியமான பொருளாக அவர்களுக்கும் என்னது பயன்படுத்தக்கூடிய பொருளாக என்ன பண்ணலாம், நம்ம இன்ஷா அல்லாஹ் தர்மமாக கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம்னு சொன்னது அவர்களுக்கும் அதனுடைய நன்மையினாகவும் போய் சேருங்கிறதான் மார்க்கம் சொல்லக்கூடிய நிலைப்பாடாக இருக்கு.